கந்தர் அலங்காரம் காப்பு. அடல் அருணை திருக்கோபுரத்தே அந்த வாயிலுக்கு வட அருகில் சென்று கண்டு கொண்டேன். வருவார் தலையில் தடபடென படுகுட்டுடன் சர்க்கரை மொக்கிய கை கடதட கும்ப களிற்றுக்கு இழைய களிற்றினையே. பேற்றைத் தவம் சற்றுமில்லாத என்னை பிரபஞ்சம் என்னும் சேற்றைக் கழிய வழிவிட்டவா! செஞ்சடா அடவிமேல் ஆற்றைப் பணியை இதழியைத் தும்பையை அம்புலியின் கீற்றைப் புனைந்த பெருமான் குமாரன் கிருபாகரனே. அழித்துப் பிறக்கவொட்டா அயில்வேலன் கவியை அன்பால் எழுத்துப் பிழையறக் கற்கின்றிலீர் எரிமூண்டதென்ன விழித்துப் புகையெழப் பொங்குவெம் கூற்றன் விடும் கயிற்றால் கழுத்தில் சுருக்கிட்டு இழுக்குமன்றோ கவி கற்கின்றதே. தேரணி இட்டு புறம் எரித்தான் மகன் செங்கையில் வேல் கூரணி இட்டு அணுவாகி கிரௌஞ்சம் குலைந்து அரக்கர் நேரணி இட்டு வளைந்த கடகம் நெளிந்தது சூர்ப் பேரணி கெட்டது தேவேந்திர லோகம் பிழைத்ததுவே. ஓர ஒட்டார் ஒன்றை உண்ண ஒட்டார் மலரிட்டு உனதாள் சேர ஒட்டார் ஐவர் செய்வது என் யான் சென்று தேவர் உய்ய சோர நிட்டூரனைச் சூரனைக் காருடல் சோரி கக்க கூர கட்டாரி இட்டு ஓர் இமைப்போதினில் கொன்றவனே. திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டில் ஏறி அருவர் கொங்கை விரும்பி கடல் அழ குன்றழ சூர் அழ விம்மி அழும் குருந்தை குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே. பெரும் பைம் புனத்தினுள் சிற்றேனல் காக்கின்ற பேதை கொங்கை விரும்பும் குமரனை மெய்யன்பினால் மெல்ல மெல்ல உள்ள அரும்பும் தனிப்பரமானந்தம் தித்தித்து அறிந்ததன்றே கரும்பும் துவர்த்து செந்தேனும் புளித்து அறக்கைத்ததுவே. சழத்தில் பிணிப்பட்டு அசட்டு கிரியைக்குள் தவிக்கும் என்றன் உளத்தில் பிரமத்தைத் தவிர்ப்பாய் அவுணர் உரத்து உதிரக் குளத்தில் குதித்து குளித்து கழித்து குடித்து வெற்றி கழத்தில் செருக்கி கழுதாட வேல் தொட்ட காவலனே. ஒளியில் விளைந்த உயர் ஞான பூதரத்து உச்சியின்மேல் அளியில் விளைந்ததோர் ஆனந்தத் தேனை அனாதியிலே வெளியில் விளைந்த வெறும் பாழை பெற்ற வெறுந்தனியை தெளிய விளம்பியவா முகம் ஆறுடை தேசிகனே.
தேனென்று பாகென்று உவமிக்கவொணா மொழி தெய்வ வள்ளிகோன் அன்று எனக்கு உபதேசித்தது ஒன்று உண்டு கூறவற்றோ? வானன்று காலன்று தீயன்று நீரன்று மண்ணும் அன்று தானன்று நானன்று அசரீரி அன்று சரீரி அன்றே. சொல்லுகைக்கு இல்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா? இகல் வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற சொல்லியை கல்வரை கொவ்வை செவ்வாய் வள்ளியைப் புல்கின்ற மால்வரைத்தோள் அண்ணல் வல்லபமே.